அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இகல் என்ற தலைப்பிலே ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் எழுதியுள்ளார். 10 குறட்பாக்கள் உள்ளன. இகல் என்றால் வெறுப்பு, குரோதம், விரோத உணர்வு, பகை உணர்வு என்று சொல்லலாம். அல்லது முரண்பாடு காணுதல், ஒத்து போகாம முரண்படுதல், டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்கிறோம் இல்லையா? டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் கூட இல்லை, டிஃபரிங், கான்ட்ரடிக்டிங் என்று சொல்லலாம். இப்படி முரண்படுவதால் அல்லது குரோதத்தால் பாதிப்புகள் வருகின்றன என்பதைத்தான் வள்ளுவர் பல்வேறு குறட்பாக்கள் விளக்குகின்றார். அதிலே சில குறட்பாக்களை நாம் காணலாம். விரோதம் அப்படின்னா வெளிப்பட்ட பகை உணர்வு. விரோதி என்ன யாரு அப்படின்னா வெளிப்படையாக அவன் நமக்கு எதிராளி என்பது தெரிந்த விஷயம். விரோதம் என்பது வெளிப்பட்ட பகை. குரோதம் என்பது வெளிப்படாத பகை. அதாவது உள்ளுக்குள்ள இருக்கும், வெளியில சமாதானமா தெரிஞ்சா கூட உள்ளுக்குள்ள அந்த புகை, அந்த நெருப்பு உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அதை அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க அவளை தவிர நல்ல எண்ணம் இருக்காது. சரியான நேரத்தில் வெளிப்படுத்த காத்திருப்பாங்க. அப்போ குரோதம் என்பது வெறுப்பு உணர்வு. அது எதுக்கு காரணம் என்ன வேணா இருக்கலாம். பொதுவாக மனுஷனுக்கு இந்த பேராசை வரும், பொறாமை வரும். எதனால் வருதுன்னா ஒப்பிட்டு பார்ப்பதால் வருகின்ற இது. என்னை விட நீ அதிகமாக ஆயிட்டியா, எப்படி ஆகலாம், என்ன மாதிரி தானே நீயும், அப்போ எப்படி நீ என்னோட கூட இருக்கலாம் என்று உள்ளுக்குள்ளே ஒரு நமைச்சல் வரும், எரிச்சல் வரும். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரு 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 விதமான நம்மை நாமே திட்டிக் கொள்கின்ற உணர்வும் எதிராளி திட்டுவது வரும். நீ ஏமாத்திருப்பான், நல்ல வழி சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் நேரம் நல்ல நேரம் போல இருக்கு, எத்தனை நாளைக்கு இருக்கும் பார்க்கலாம் என்று ஒருவித குரோத உணர்வு உள்ளத்திலே வரும். துரதிருஷ்டவசமாக சமீபத்தில் நடந்த விஷயம், காரைக்காலிலே ஒரு பள்ளியிலே படிக்கின்ற மாணவனுக்கு சக மாணவியினுடைய தாயார் விஷம் கொடுத்து கொன்றிருக்கிறார். என்ன காரணம்னா, இந்த மாணவன் தன்னுடைய மகளை விட, சக மாணவியை விட எப்போது மதிப்பெண் கூடுதலாக பெறுகின்றான், ஆசிரியர் பாராட்டை பெறுகின்றான், போட்டிகளிலே பங்கெடுத்து பரிசுகளை பெறுகின்றான். என் மகள் அந்த அளவு மார்க் வாங்க முடியவில்லையே, போட்டிகளில் பரிசு பெறவில்லையே, பெயர் கிடைக்கவில்லை என்பதற்காக இந்த மாணவியின் தாயார் பள்ளிக்கூடத்துக்கு சென்று அங்கிருந்த காவலாளியிடம், இந்த பையனுடைய சொந்தக்காரர் நான், பையனுக்கு இந்த குளிர்பானம் கொடுங்கள் என கொடுக்க, அந்த காவலாளி நம்பி வாங்கி அந்த பையனுக்கு கொடுக்க, விஷம் கலந்த குளிர்பானம் அந்த பையன் குடித்து இறந்து விட்டான்.
இது எதனால் வந்தது என்றால் பொறாமையால் வருகின்ற விஷயம், பெறாமையால் வருகின்ற பொறாமை, குரோதம், விரோதம். இப்படி மனுஷனுக்கு வாழ்க்கையில் வருவது இயல்பு தான். என்ன சார், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் வாழ்க்கையில், என்னை சுற்றி இருக்கலாம் ரொம்ப சௌரியமாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்க, என்னை விட திறமை குறைவு தான் சார், என்னை விட நிறையா கெட்ட குணம் அவங்களுக்கு இருக்குது, கெட்டது பண்ணுறாங்க, ஆனால் அவங்க ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க, வசதியாக வாழுறாங்க, ஊரில் எல்லாம் அவனை மெச்சுறாங்க, பாராட்டுறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வர கோபம் என்பது அல்லது எரிச்சல் என்பது, விரோத உணர்வு என்பது இயல்பு தான், கீழ் இயல்பு அது. ஆனால் நம்முடைய வேத மரபு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மனிதா இப்படி நீ கீழே இறங்கி விடாதே, காம குரோத லோப மத மாத்சரியத்தை வளர்த்து கொள்ளாதே. ஏன் என்று சொன்னால் ஈசாவாசிய உபநிதம் மிக அழகாக நமக்கு சொல்லுகின்றது. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. ஓம் சாந்தி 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 என்று ஈசாவாசிய உபநிஷதம் சொல்லுகின்றது. அதாவது அங்கு இருப்பதும் பூர்ணமானது, முழுமையானது, இங்கு இருப்பதும் முழுமையானது, முழுமையிலிருந்து எவ்வளவு எடுத்தாலும் அதுவும் முழுமையானது. அப்படி பிரம்மம் முழுமையாக இருக்கின்ற காரணத்தினாலே முரண்பாடு கொள்ளாதீர்கள், உடல் மன ஆன்மாவில் சாந்தி நிலவட்டும் என்று ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி என்று சொல்லப்படுகின்றது. அப்போ மனிதன் இயல்பிலே பூர்ணமானவன். Each soul is potentially divine என்று இதைத்தான் ஆங்கிலத்திலே விவேகானந்தர் அழகாக சொல்கிறார். அப்போ மனிதா நீ பூர்ணமாக இருக்கின்றாய். வெளிப்பட்ட உலகிலே லௌகீக வாழ்க்கையிலே அவரவருடைய பாப புண்ணிய கர்மத்துக்கு ஏற்றவாறு வசதிகளும் வாய்ப்புகளும் அமைகின்றது என்று பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடைய வெற்றியை கண்டோ வளர்ச்சியை கண்டோ நாம் பொறாமை கொள்ளாமல் பாராட்டுகின்ற குணத்தை வளர்த்து கொண்டால் மெல்ல மெல்ல என்னாகும் என்று சொன்னால் நமக்கும் அந்த நல்ல குணம் வளரும். ஆனால் பொறாமையை நாம் வளர்த்து கொண்டே வந்தால், எரிச்சல் வளர்த்து கொண்டே வந்தால் முதலில் நம்மை நாம் தண்டித்துக் கொள்கின்றோம். நம் உடல் பலவீனம் அடையும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், எண்ணத்திலே கெட்ட எண்ணம் மேலோங்க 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 தினசரி நாம் அழுக்கப்பட்டு கொண்டே போவோம், பின்னர் நாம் வீழ்ச்சி அடைந்து விடுவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவேதான் சனாதன தர்மம் சொல்லுகின்றது, மனிதா உன்னுடைய நல்லது கெட்ட அத்தனையும் நீ இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்துவிட்டு யார் மீதும் போட்டி பொறாமை கொள்ளாமல் அவர்கள் உனக்கு துன்பம் இழைத்தால் கூட நீ அதை பொறுத்து கொண்டு இறைவனுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு நீ செய்ய வேண்டிய நல்லதை செய்து கொண்டே இரு. இறுதியிலே உனக்கு நிச்சயமாக ஆன்மநேய ஒருமைப்பாட்டிலே இத்தகைய குறுகிய மனப்பால் விடுதலை கிடைக்கும் என்றுதான் சொல்லுகின்ற சனாதன தர்மம். இந்த உயர்ந்த சனாதன தர்ம கருத்தைத்தான் வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளை சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம்.
பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை என்று இந்த இகல் அதிகாரத்தின் 852வது குறளிலே சொல்லுகின்றார். பகல் கருதி என்றால், இங்கே பகல் என்றால் விரோதம், விரோதம் கருதி பற்றா செய்யினும், அத்தகைய நபர் நம்மீது எவ்வித அபிமானமோ பற்றுதலோ கொள்ளாமல் விலகி இருந்தாலும், இகல் கருதி நம் உள்ளத்திலே பகைமை கூடாது என்கின்ற முடிவில் இன்னா செய்யாமை தலை, துன்பமோ அல்லது தீங்கோ செய்யாமல் இருப்பது சிறந்தது என சொல்லுகின்றார். அப்போ ஒருத்தர் அவருடைய இயல்பிலே கீழ் இயல்பினாலே காம குரோத லோப மத மாத்சரியம், அவருடைய கெட்ட எண்ணத்தினாலே நம் மீது விரோதம் கொண்டு, குரோதம் கொண்டு, பகைமை உணர்வு கொண்டு, வெறுப்பு கொண்டு நம்மீது அபிமானமோ மரியாதையோ இல்லாமல் சற்றே விலகி இருந்தால் கூட நீங்கள் அதற்காக அவர்கள் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டு பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் நீங்கள் இருப்பீர்களானால், அவர்கள் மீது பகைமை உணர்வு கூட இல்லாமல் இருப்பீர்களானால், அவர்களை அவர்களாக மதிப்பீர்களானால் அதுதான் மிகச் சிறந்தது, சான்றோர் குணம் என்று சொல்கின்றார். அதான் வேற கூட சொன்னார் இல்லையா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்களால் நன்மையும் செய்து சொன்னார். யார் நமக்கு துன்பம் செய்தால் கூட அவர்களுக்கு நாம் நன்மை தான் செய்ய வேண்டும் என்று வேற குறளை சொன்னார் அல்லவா. அப்போ இதை எதை காட்டுறதுன்னா, ஹிந்து தர்மத்தின்படிதான், சனாதன தர்மத்தினுடைய கூறுகள் படிதான், இந்த நாட்டினுடைய வாழ்வியல் முறைப்படித்தான் வள்ளுவர் Thirukural ஐ சொல்லியிருக்கின்றார் என்பதற்கு இந்த குறள் மிகச்சிறந்த சான்று. அப்போ வெறுப்பு கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது நம் உள்ளம் அமைதியில் இருக்கும். நம் உள்ள அமைதியில் இருக்கின்ற பொழுதுதான் நம் உள்ளத்தில் இருக்கின்ற பூர்ணத்துவம் வெளிப்படும், முழுமை வெளிப்படும். முழுமை வெளிப்படுகின்ற பொழுதுதான் வாழ்க்கையில் ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம் இருக்கின்ற பொழுதுதான் நாம் ஆன்ம ஒருமைப்பாட்டிலே திளைத்திருக்கின்ற பொழுது நம் ஆன்மா விழித்து கொள்ளும். நம் ஆன்மா விழிக்கின்ற போது நிலையான அந்த மேன்மையான ஆனந்த உணர்வு வரும். ஏனென்றால் நம்முடைய சனாதன தர்மம் சொல்வது, பிறந்த மனிதன் தன்னுடைய கீழ் இயல்பிலிருந்து விடுபட்டு மேல் இயல்பிலே வளர்ந்து பின்னர் தன்னுடைய பூர்ணத்தை உணர வேண்டும், முழுமை உணர வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை நிலக்காக சொல்லப்பட்டுள்ளது. அப்போ தன்னுடைய முழுமை உணர வேண்டிய மனிதன் இத்தகைய கீழ் இயல்பிலிருந்து விலக வேண்டும் என்று சொன்னதைத்தான் வள்ளுவர் மிகமாக சொல்லுகின்றார். யார் நம் மீது குரோதம் கொண்டாலும் விரோதம் கொண்டாலும் கூட அதற்கு நாம் ஈடாக போட்டி போட்டுக்கொண்டு நிற்காமல், நாம் அவர்கள் மீது விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் நாம் இருப்போமே ஆனால், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் நாம் பிரம்மத்திலே முழுமையாக நிலைத்திருப்போம் என்று சொன்னால் அதுதான் சிறந்த குணம் என்று சொல்கின்றார். அந்த வகையிலே நாம் வாழ்கின்ற இந்த சூழலிலே பகைமையை வளர்த்து கொள்ளாமல், பகை உணர்வை வளர்த்து கொள்ளாமல், பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்தால் அதை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டு நல்லது கெட்டு என்பதற்கு எதிராளி பொறுப்பாகின்றார். நான் நல்லதே நினைப்பேன், அவருக்கும் நல்லதே செய்வேன் என்கின்ற நல்லெண்ணத்திலே செய்கின்ற செயலத்தனையும் பரமனுக்கே அர்ப்பணம் என்ற அர்ப்பண பாவனத்திலே நல்லதே நினைத்து நல்லதே செய்வோம். நிச்சயம் வாழ்க்கை நல்லதே நடக்கும். அதற்கு Thirukural வழிகாட்டுகின்றது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.